சூழலியலும் தமிழும் என்ற பொருண்மையில் நால்வர் ஆய்வுரை நிகழ்த்த இருக்கின்றனர். உலகத்தமிழ் செம்மொழி மாநாடு இன்றைக்கு உலகையே ஈர்க்கின்ற அளவுக்கு, உலகத் தமிழர்களுடைய நெஞ்சங்களில் நிலைபெறுகிற அளவுக்கு மிகச் சிறப்பாக இதை ஏற்பாடு செய்திருக்கிறார் முதல்வர் கலைஞர் அவர்கள். அவரை நினைவு கூர்ந்து சூழலியலும் தமிழும் என்ற பொருண்மையில் இங்கே கட்டுரை படிக்க இருக்கிறார்கள் நால்வர். Chemmozhi Tamil இலக்கியமும் பல்உயிர் வகைமையும் என்ற தலைப்பில் அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் திருமதி அருணா சிவகாமி அனந்தகிருஷ்ணன் அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துகிறார். சங்க பாக்களில் சூழலியல் சிந்தனைகள் என்னும் தலைப்பில் எழிலி அவர்கள் ஆய்வுரை நிகழ்த்துகிறார். சுற்றுச்சூழலும் தமிழும் என்னும் தலைப்பில் தோ ஜானகிராமன் அவர்கள் ஆய்வு கட்டுரை படிக்கிறார். பழந்தமிழரும் சுற்றுச்சூழலும் என்னும் தலைப்பில் தா தெய்வீகன் அவர்கள் ஆய்வுக் கட்டுரை படிக்கிறார். ஆக 4 ஆய்வுரைகள் இங்கே இடம்பெறுகின்றன. காலம் 12 மணிக்கு தொடங்க வேண்டும். இப்பொழுதே 12:15 ஆகிவிட்டது. ஏனால் தமிழர்களுடைய சுற்றுச்சூழலியல் என்பதை போற்றி பாராட்டத்தக்க வகையில் சங்க இலக்கியங்களிலும் புலவர்கள் மிக தெளிவாக எடுத்து விளக்கியிருக்கிற பாங்கினை இங்கே ஆய்வுரை அறிஞர்கள் எடுத்துக் கூற இருக்கிறார்கள். என இந்த சுற்றுச்சூழல் என்ற தலைப்புக்கு நான் அமர்வு தலைவராக இருப்பதற்கு என்ன காரணம், என்ன பொருத்தம் என்று நீங்கள் எல்லாம் யோசித்துக்கலாம். ஏன்னா நான் Tamil பேராசிரியர், பச்சையப்பன் கல்லூரியில் முதல்வராக இருந்து ஓய்வு பெற்றவன். தமிழக அரசின் Tamil வளர்ச்சித்துறையின் கீழ் இயங்கி வருகிற அறிவியல் Tamil மன்றத்திற்கு, என இப்பொழுதுதான் முதல்வர் கலைஞர் அவர்களால் தொடங்கப்பட்ட மன்றம் அறிவியல் Tamil மன்றம், அந்த மன்றத்தினுடைய துணைத் தலைவராக நான் நியமிக்கப்பட்டிருக்கிறேன் முதல்வர் கலைஞர் அவர்களால். ஆக தமிழிலே இருந்து இப்பொழுது அறிவியலுக்கு அறிவியல் Tamil என்று வந்துவிட்டது. ஆகவே அறிவியல் தமிழிலே சுற்றுச்சூழலியலும் ஒன்றுதான். அதனால இந்த அமர்வுக்கு ஏறத்தாழ கொஞ்சம் பொருத்தம் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன்.
இந்த சுற்றுச்சூழல் என்று வரும்பொழுது நான் ஒரு 5 மணித்துளிகள் இதை பற்றி தற்காலத்தில் எவ்வளவு கருத்துக்களை எடுத்து மொழிந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லிவிட்டு, முதல் கட்டுரை இங்கு உங்கள் முன்னாலே படிக்க இருக்கிற துணைவேந்தர் அவர்களை நான் அழைக்க இருக்கிறேன். ஏன்னா அவர்களுடைய கட்டுரை தான் முதல்ல இடம்பெறப் போகிறது. அன்னை தெரசா மகளிர் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர் அவர்கள். ஆகவே அதற்கு முன்பாக ஒரு சில சிந்தனைகளை உங்களுடைய நெஞ்சங்களிலே இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சில குறிப்புகள். ஏன்னா சுற்றுச்சூழலை நாம் எப்படி மதிக்க வேண்டும் என்பதை முதலிலே உணர வேண்டும் என்பதற்காக. உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்கள் மத்தியிலே சொல்ல வேண்டியதில்லை. நான் துணைவேந்தருக்கோ மேடையில் இருக்கிறவர்களுக்காகவோ நான் இதை சொல்லவில்லை. பொதுவாக மக்கள் மத்தியிலே ஒரு விழிப்புணர்வு வர வேண்டும் என்பதற்காக, சுற்றுச்சூழலை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்பதற்காக இயக்கங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அது ஒரு அறைகூவலாகவே இருக்கிறது. சுற்றுச்சூழலை காப்பாற்ற வேண்டும் என்பதை ஒரு பெரிய அறைகூவலாக இன்றைக்கு எண்ணப்படுகிறது. அப்படித்தானம்மா? நான் Tamil பேராசிரியர் சொல்லுகிறேன்னு நினைச்சிடக்கூடாது இல்லையா? எது அறைகூவல் என்று சொன்னால், புவி இப்பொழுது வெப்பமடைகிறது. அந்த புவி வெப்பமடைந்தால் சுற்றுச்சூழல் பாதிக்கப்படுகிறது. அதனாலே இந்த பூமிக்கு ஆபத்து, உலகத்திற்கு ஆபத்து. ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இது ஒரு வேண்டுகோள். சரி, புவி வெப்பமடைவதற்கு என்ன காரணம்? நாம் இப்பொழுது அறிவியலிலே மிக உயர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஒரு காரணமாக இருக்கின்றனவா என்பதும் நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. பல்வேறு கண்டுபிடிப்புகள் இன்றைக்கு அறிவியலிலே நிகழ்ந்து அந்த சாதனங்களால் பெட்ரோல், டீசல், நிலக்கரி, எரிவாயு இதை பயன்படுத்துவதன் மூலமாக அது வெளியிடுகிற கரியமல வாயு அதிகமாகிற காரணத்தினாலே அது வானத்திலே பாதுகாப்பாக இருக்கிற ஓசோன் படலத்தை தொலை போடுகிற அளவுக்கு ஆகிவிடுகிறது. சூரிய வெப்பத்தை நேரடியாக பூமியிலே கொண்டு வந்து தாக்குகிற அந்த தன்மையை இழக்கிற நிலைமை ஏற்படுகிறது. ஆகவே நாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இப்பொழுது என்று இப்பொழுது சொல்லுகிறார். ஏறத்தாழ 300 ஆண்டுகளுக்கு முன்பாக அதாவது 300 ஆண்டுகளுக்கு முன்பாக காற்று மண்டலத்தில் கரியமல வாயுவினுடைய அடர்த்தி எவ்வளவு என்றால் 275 ppm. சரிதானே? ஏன்னா பத்திரிகையில பார்த்து சொல்றேன், அதனால நான் தவறா சொல்லியிருக்க முடியாது. கரியமல வாயுனுடைய அடர்த்தி காற்று மண்டலத்தில் 275 ppm. இது 300 ஆண்டுகளுக்கு முன்பாக. இப்பொழுது அந்த அடர்த்தி எவ்வளவு என்றால் தற்சமயம் 389 ppm அதிகரித்துக் கொண்டு போகிறது. சரி, ppm என்ன? அதுக்கு விளக்கம் சொல்றாங்க. ஒரு ppm என்பது 10 லட்சத்தில் ஒரு பகுதி. 10 லட்சத்துல ஒரு பகுதி ppm. அப்ப 389 ppm இப்போ காற்று மண்டலத்தில் கரியமல வாயுவினுடைய அடர்த்தி இருக்கிறது அப்படின்னா எவ்வளவு பெரிய ஆபத்துல நாம சிக்கிக்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கறத அறிவியல் பூர்வமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இது நம்ம சிந்தனைக்கு வைக்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன என்றால் பூமியினுடைய மேல் பரப்பில் இருக்கிற வெப்பம் அதிகரிக்கிறது. சரி, பூமியினுடைய மேல் பரப்புல தானே வெப்பம் அதிகரிக்கிறது, அதனால நமக்கு என்ன ஆபத்து, மேலதானே என்றால் அதிலே அந்த ஓசோன் படலம் கெடுவதற்கு அதான் காரணமாக அமைகிறது. அதற்கு காரணம் நம்ம பயன்படுத்துகிற ஏர் கண்டிஷன், குளிரூட்டிகள், தீயணைப்பு கருவிகள், புகையிலை தொழிற்சாலைகள், இவைகளெல்லாம் வெளியிடுகிற கரியமல வாயு இருக்கிறதே, இதுதான் காத்துல போய் கலக்கிறது. இதெல்லாம் எதுன்னா அறிவியல் கண்டுபிடிப்புகள். அறிவியல் கண்டுபிடிப்புகள் எப்படி காற்று மண்டலத்திலே கரியமல வாயுவை அதிகப்படுத்தி பூமியை வெப்பமடைய செய்கிறது என்பதற்காக சொல்லுகிறார்கள். அதுக்காக விஞ்ஞானிகள் கண்டுபிடிப்புகளை நிறுத்திவிட முடியாது. புதிய கண்டுபிடிப்புகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அதுக்கு மாற்று என்ன என்பதுதான் சுற்றுச்சூழலியலுடைய கோட்பாடு. ஏன்னா மாற்று ஏதாவது வேணும் இல்ல. அறிவியல் கண்டுபிடிப்புகளினாலே இந்த சுற்றுச்சூழல் மாசு ஏற்படுகிறது என்றால் அந்த கரியமல வாயுவினுடைய அடர்த்தியை கட்டுப்படுத்துவதற்கு இன்னொரு அறிவியல் கண்டுபிடிப்பு வர வேண்டும் அல்லவா? ஏன்னா ஏதாவது ஒரு விளைவு இருந்தா இன்னொரு விளைவு வரும் இல்ல. அதுதான் சுற்றுச்சூழலை பற்றி கொஞ்சம் விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம். சரி, பூமி வெப்பமடைவதால் ஏற்படுகிற தன்மையில காற்று மண்டலத்திலையும் வெப்பம் ஏற்படுகிற காரணத்தினால நம்ம வறட்சி காலம் நீடிக்கிறதா. கோடை காலம்னு சொல்றோம்ல, இது குறிப்பிட்ட காலம் இருக்க வேண்டும். நம்ம சங்க இலக்கியங்களிலே கூட 6 வகை பருவங்கள்லாம் பிரிச்சு என்ன ஏதுங்கிறத அவங்க சொல்லுவாங்க.